புதிய தமிழகம் கட்சியினர் இன்று தமிழகம் முழுவதும் தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணத்தை கண்டித்தும் கள்ளச்சாராயம் மரணத்திற்கு திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும், தமிழக முதல்வர் ஸ்டாலின் ராஜினாமா செய்ய வலியுறுத்தி புதிய தமிழகம் கட்சியினர் தென்காசியில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அதாவது முதல்வர் அவர்களே, நாட்டுச் சரக்கும் வேண்டாம், வீட்டுச் சரக்கும் வேண்டாம், ஏழை மக்கள் வாழ்வோடு விளையாடவும் வேண்டாம், கள்ளக்குறிச்சி போல் இனிமேல் தொடரவும் வேண்டாம், ஆகையினால் பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று புதிய தமிழகம் கட்சி தலைவர்கள் மற்றும் புதிய தமிழக கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் போன்றவர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக இந்த மாநில அரசை, இந்த திமுக அரசை வலியுறுத்தி கிட்டத்தட்ட டிசம்பர் மாதம் முதல் கொண்டு டிசம்பரில் மிகப்பெரிய மாநாடுகள்லாம் நடத்தியிருக்கிறார், பூரண மதுவிலக்கை கொண்டு வர அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்களிலே புதிய தமிழக கட்சி தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் தமிழகத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும், குறிப்பாக தென் மாவட்டத்தில் வளர்ச்சி கம்மியாகவும் இருக்கிறது, வேலைவாய்ப்பு மிகவும் கம்மியாக இருக்கிறது என்பது சொல்லிதான் தென் மாவட்ட தென் மாவட்ட இளைஞர்களுடைய வாழ்வாதாரத்தை முன்வைத்துத்தான் தென்காசி தொகுதியில் அங்கே தேர்தல் களத்தில் நின்றார். ஏனென்று சொன்னால் திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை போன்ற பெருநகரங்களில் வேலைவாய்ப்புகள் குவியப்படுகிறதும், மற்ற மாவட்டங்களுக்கு மற்ற மாவட்டங்களில் படித்திருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலைவாய்ப்பு தேடி புலம்பெயர்ந்து திருப்பூர், கோயம்புத்தூர், சென்னை, ஈரோடு போன்ற பகுதிகளில் வேலை செய்கிறார்கள். அவர்கள் படித்த கிராமத்திலே அவர்களுக்கு உண்டான வேலைவாய்ப்புகளை உருவாக்கி தருமாறும் மத்திய அரசையும் மாநில அரசையும் வலியுறுத்தி தான் தென் மாவட்ட, குறிப்பாக தென் மாவட்ட இளைஞர்களை என்னுடைய நல்வழிப்படுத்தி காட்டுங்க நல்வழிப்படுத்தும் நோக்கத்தோடு தான் தென்காசி தென் மாவட்டத்தில் அவர் தேர்தல் களத்தில் நின்றார். தற்பொழுது வரையும் நின்று வருகிறார். குறிப்பாக மணல் கொள்ளை, அதே நேரத்தில் கல் குவாரிகள் போன்றவைகள்லாம் தடுக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து இந்த மாநில அரசை வலியுறுத்தி வருகிறார். இதுபோன்ற இந்த கள்ளச்சாராய விபத்து குறித்து, இந்த கள்ளச்சாராயத்தினால் சத்த இறந்தவர்களுடைய திமுக அரசை கண்டித்து இன்று விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற பகுதிகளெல்லாம் தென் மாவட்டத்தின் பல பகுதிகளில் புதிய தமிழக கட்சியினர் ஆர்ப்பாட்டம் செய்து வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. ஆகையினால் புதிய தமிழக கட்சியினர் மதுவுக்கு எதிரான, அதாவது பூரண மதுவிலக்கை கொண்டு வருவதற்குண்டான முன் ஏற்பாடுகளை தமிழகத்தில் புதிய தமிழக கட்சியினர் தொடர்ந்து இரண்டு வருடங்களாக செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது.